வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டு பிராசோ. பட்டு பிராசோவும் கிளாஸ் பிராசோவும் பார்க்க போகிறோம். இதோட ரேட் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். மெட்டீரியல் சூப்பர் மெட்டீரியல். இது வந்து ஒரு நாலு பீஸ் ரிவர்ஸ் பிராசோ. இது பட்டு பிராசோ கிடையாது, ரிவர்ஸ் பிராசோ. ஒரு நாலஞ்சு பீஸ் இருக்குது. இந்த மாதிரி அங்கங்கே வரும் பிராசோ டாட் டாட்டா. ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எல்லா சாரிலையும் ப்ளவுஸ் வராது, ஒரு சில சாரியில் தான் ப்ளவுஸ் வரும். மெட்டீரியல் ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ப்ளஸ் ஐம்பது ரூபா ஷிப்பிங், நானூறுரூபா. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான மெட்டீரியல், அருமையான கலர்ஸு, அருமையான டிசைன்ஸு. ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து ரிவர்ஸ் பிராசோ. அடுத்து நம்ம பார்க்குறது பட்டு பிராசோ. ரிவர்ஸ் பிராசோ ஒரு நாலஞ்சு பீஸ் இருக்குது. இதோட கலந்து வந்துச்சு, அதை போடுறேன் பாருங்கள். தனியாக வரல இது. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். இந்த பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள், எல்லாமே அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும்மா. நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் வேறு லெவல் கலெக்ஷன்மா, அருமையான கலெக்ஷன். அவ்வளோதாம்மா. இப்போ அடுத்து நீங்கள் பார்க்குறது எல்லாமே பட்டு பிராசோம்மா. எல்லாத்துலேயும் ரன்னிங் ப்ளவுஸ் வரும்மா. அப்புறம் முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அருமையான கலெக்ஷன், அருமையான மெட்டீரியல். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூ முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். பாருங்கள், ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி தான். Plus fifty rupees courier charge. நீங்கள் ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் வரும்மா கொரியர் சார்ஜ். ஒரு சாரி எடுத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் வரும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தைக்கணுன்னா கூட சொல்லுங்கள், தச்சு அனுப்புகிறோம். ஒரு சாரிக்கு முப்பது ரூபா தான் தையக்கூலி. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நல்ல துணி, வேறு லெவல் துணிம்மா, ரொம்ப அருமையான கிளாத்துமா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது.
இங்க பாருங்கள், மெட்டீரியல் ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா. பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே அருமையான கலர்ஸ். இங்கே பாருங்கள், எல்லாம் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸு, டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸு. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. Only Shifana Tex, only joint சாரியில் மட்டும்தான் கிடைக்கும். பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா யூனிக்கான கலெக்ஷன், அட்டகாசமான கலெக்ஷன், அதிரடியான கலெக்ஷன். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், பட்டு பிராசோ, கிளாஸ் பிராசோ ரெண்டும் மிக்சடாக போடுறேன். இப்போ காட்டுறது எல்லாமே பட்டு பிராசோ தான், கிளாஸ் பிராசோ கடைசியில் வரும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர்ஸ் எல்லாமே. இந்த டிசைன்ஸ் எல்லாம் வீவிங்லேயே வர்றதுமா, இதெல்லாம் நெசவுலேயே வர்றது உங்களுக்கு. பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன். இப்போ பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே அது சப்போட்டா கலர் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா கலருமே நல்லா டிஃப்ரெண்ட்டான கலர், சாக்லேட் கலர். இது பாருங்கள், பிங்க்கு ரொம்ப அருமையாக இருக்குமா. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தபுளான சாரிம்மா. பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே. பாருங்கள், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அந்த ஜில் ஜில் ஜார்ஜெட் போட்டது ஓரளவுக்கு இருக்குமா கலெக்ஷன். ஒரு ஒரு பார்சலில் பாதி காலி ஆயிருக்கு, பாதி இருக்குது. இன்னும் வேணுங்கிற சகோதரிகள் வேணும்னா ஆர்டர் போடுங்க. நீங்கள் போடுற கலெக்ஷன் இருந்தால் சொல்கிறேன், இல்லைன்னா இருக்கிறத வீடியோ காலில் காட்டுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நேராக கடையில் வந்து வாங்குறதுனால கடையில் வந்து வாங்கிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். இது வந்து ஆஃப் ஒயிட்டுமா. ஆஃப் ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது பட்டு பிராசோவில் ஆஃப் ஒயிட்டு செல்ஃப் டிசைன். கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுமா. செல்ஃப் டிசைன் இது பார்த்தீங்களா, செல்ஃப் டிசைன் இது ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது, ஒன்றே ஒன்று இருக்குது ஆஃப் ஒயிட்டு. பாருங்கள், எல்லா கலெக்ஷனுமே நல்லா யூனிக்கான கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன். உங்களுக்கு ஜாயிண்ட்டில் தான் இவ்வளோ வெரைட்டி வரும். உங்களுக்கு ஃபுல் சாரீலாம் தேடி போனீங்கன்னா இவ்வளோ வெரைட்டி கிடைக்காது. ஒன்லி ஜாயிண்ட்டில் மட்டும்தான் வெரைட்டிஸ் நிறையா கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஒரு பிட்டு ரெண்டு மீட்ரு, ஒரு பிட்டு நாலு மீட்ரு. ஸோ ரெண்டு நாலு ஆறு மீட்ரு. நல்ல மடிப்பு கொசவத்தில் ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயிண்ட் சாரின்னு கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா தெரியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும் ஜாயிண்ட்டு.
பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, அருமையாக இருக்குமா. எல்லா கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரிகள் முன்னாடியே ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அருமையான கலர்ஸுமா எல்லாமே. இந்த டிசைனில் மூணு கலர் இருக்குமா. இது ஆனியன் பிங்க்கு. டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குமா. பாருங்கள், வைலட்டு, இது ஒரு பிங்க்கு, க்ரீனு. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அற்புதமான கலர்ஸ், அட்டகாசமான கலர்ஸுமா. பாருங்கள், வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். நேரில் வந்து எடுத்தீங்கன்னா வெறும் முந்நூற்றம்பது ரூபா. கொரியர் போடணும்னா just fifty rupees extra, four hundred தான். ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இந்த மாதிரி சாரீ கிடைக்காது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எபோவ் தௌசண்ட் ருபீஸ் உள்ள சாரீங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எபோவ் தௌசண்ட் ருபீஸ் உள்ள சாரீ உங்களுக்கு வெறும் த்ரீ ஃபிஃப்டியில் கிடைக்குது. துணி வந்து அவ்வளோ பஞ்சு மாதிரி அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிராசோலே எவ்வளோ வெரைட்டி வந்திருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பிராசோ நீங்கள் வாங்கியிருக்கவே மாட்டீங்க. அது நம்ம கடையில் வாங்கின சகோதரர்களுக்கு தான் தெரியும். வெளியில் கிடைக்குதா என்னன்னு தெரியல. அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போதான் நோம்பு திறந்துட்டு வந்தோம், அதனால் பேசவே முடியல. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள், பிளாக்கு பிளாக்கு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கலர் தான் எல்லா பேரும் கேட்பீங்க, ஆனால் ஒன்று தான் இருக்குது. பாருங்கள், பாருங்கள், ப்ளவுஸு முந்தானா எதிர்பார்க்காதீங்கம்மா. ப்ளவுஸு முந்தானா வராது, ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு சாரீ பெருசாக இருக்கும், அபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ் வரும். எல்லாமே வந்து நல்லா பெரிய சாரியாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸ் தான் வருது. ஒன்று ஒன்றில் ஒன்று ஒன்றில் அதுவும் இல்லை, ஆனால் ஆறு மீட்டருக்கு மேலே வருது. இந்த ரன்னிங் ப்ளவுஸ் வர்றது பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் டு ஏழு மீட்ரு வரும். ஏழு மீட்ரு சாரீ நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. பாருங்கள், உங்களுக்கு அதிகபட்சம் வந்தாலே ஆறு மீட்ரு தான் ப்ளவுஸோடு சேர்த்தே வரும். உங்களுக்கு ஜாயிண்ட்டில் மட்டும்தான் இவ்வளோ பெருசாக வாங்க முடியும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே அருமையான கலர்ஸ் தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்கள், அவ்வளோதாம்மா பட்டு பிராசோ. நீ அடுத்து நீங்கள் பார்க்குறது கிளாஸ் பிராசோ பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், கிளாஸ் பிராசோ. கிளாஸ் பிராசோவும் சூப்பராக இருக்கும், நல்லா ஷைனாக இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒட்டாது. இங்கே பாருங்கள், வாஷ் பண்ணாலும் போகாது. நீங்கள் எப்படி வேணாலும் வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி தான், ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி தான். இந்த கிளாஸ் பிராசோ, பட்டு பிராசோ, இவ்வளோ நேரம் காமிச்ச பட்டு பிராசோலெல்லாம் வந்து உருவம் இருக்காது, யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த கிளாஸ் பிராசோவை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி மயில், அன்னம் அந்த மாதிரி உருவம் போட்டிருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஆர்டர் போடக்கூடிய சகோதரிகள் கொஞ்சம் நீங்களே கரெக்டாக பார்த்துட்டு போடுங்க. ஏன்னா எனக்கு தெரியாது, நீங்கள் வந்து வீடியோவில் பா பார்த்துட்டு பாய் இந்த நாலாவது ஒரு ரெட்டு போட்டிங்கல்ல, அதில் வந்து என்ன இருக்குது பாய்ன்னு கேட்டிங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது. இதில் பாருங்கள், அன்னம் மயில் போட்டிருக்கு, நீங்களே பார்த்துக்கங்க. நல்லா க்ளோஸ்அப்பில் பொறுமையாக ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி வீடியோ பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு போடுங்க ஆர்டரு. ஏன்னா இது வந்து ஒரு சில சகோதரிகளுக்கு தான் சொல்கிறேன். எல்லோரும் நம்ம உருவம் போட்டதை எடுத்து லைக் பண்ணுறாங்க. கலம்கரி அந்த மாதிரி இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நிறையா போகுது. ஒரு சில சகோதரிகள் உருவம் போட்டது கட்ட மாட்டாங்க, அவங்களுக்கு வேண்டி சொல்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப இங்கே பாருங்கள், சாண்டலில் மட்டுமே ஏகப்பட்ட கலர்ஸ் வந்துருக்கு. காலையில் தான் வந்துச்சு. வந்தோடனே ஒரு சகோதரி வந்து கிட்டத்தட்ட நூறு பீஸுக்கு மேலே இந்த பட்டு பிராசோவில் எடுத்துகிட்டு போனாங்க. நல்லா இருக்குது பாயின்னு சொன்னாங்க சேல்ஸுக்கு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு சேல்ஸுக்கு வேணுன்னா கூட இது நீங்கள் தாராளமாக ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு விற்கலாமா. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இன்னும் வந்து பீஸே பிரிக்கலை, அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்குது பாருங்கள். ஃப்ரெஷ் பீஸ் எல்லாமே. ஆனால் ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இன்னும் வந்து ஓப்பன் கூட பண்ணலை. அருமையான கலெக்ஷன்.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லோ, சாண்டலு இதெல்லாம் வந்து கலர் வேரியேஷன் ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி வருமா. ஆனால் எல்லாமே ஒரே பீஸ் கிடையாது, வேறு வேறு பீஸு. பாருங்கள், நல்லா ஷைனாக இருக்கும். நல்லா வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிகினா மாதிரி இருக்கிறதெல்லாம் சுத்தமாக ஒட்டவே ஒட்டாது. இங்கே பாருங்கள், கையிலையும் ஒட்டாது, வாஷ் பண்ணாலும் போகாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், அருமையாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான்மா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது கோல்டன் கலர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ராக், அம்பர்லா ஃப்ராக் தைக்கலாம், சூப்பராக இருக்கும். ஏழு மீட்ரு இருக்குது, சூப்பராக தைக்கலாம். ஃபுல் கோல்டன், இது கோல்டனில் டைமண்ட். பாருங்கள், க்ரீன் எல்லாமே சூப்பராக இருக்குமாம்மா. க்ரீன் இதெல்லாம் சீக்வன்சி பிராசோமா, சீக்வன்சி வருது இதில். இங்கே பாருங்கள், ரெட்டில் கீழே வந்து இந்த கலரு, இது செர்ரி ரெட். நாங்கள் இது ஒரு பிங்க்கு. பார்டர் நல்லா தெரியலன்னா நல்லா பார்த்துங்க, பார்த்துட்டு பொறுமையாக ஆர்டர் போடுங்க. இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. இங்க பாருங்க, இது பாருங்க பிங்க்கு. அவ்வளோதாம்மா. நம்ம இன்னைக்கு பார்த்தது பட்டு பிராசோவும் கிளாஸ் பிராசோவும் பார்த்துருக்குறோம்மா. ஒரு அஞ்சாறு சாரி வந்து ரிவர்ஸ் பிராசோ, ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் போட்டது ரிவர்ஸ் பிராசோ, மிடி இடையில போட்டது பட்டு பிராசோ, இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்தது கிளாஸ் பிராசோ. கிளாஸ் பிராசோவை பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றில் உருவம் இருக்குது, பாக்கி ரெண்டுலேயும் உருவம் இல்லை. அதனால் பார்த்து வேணுங்கிற சகோதரர்கள் கரெக்டாக பார்த்து ஆர்டர் போடுங்க. வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான், plus fifty rupees courier charge, four hundred தான். இவ்வளோ நேரம் நம்ம சேனலில் பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா. அப்புறம் ஸ்டிச் பண்ணணுன்னா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றோம். அதுக்கு தனியாக ஒரு சாரிக்கு வெறும் முப்பது ரூபா தான். ஓகேங்களா? ரொம்ப நன்றிம்மா.